வணக்கம். இந்த ஹீலியம் பலூன்ஸ்ல இருந்து ஹீலியம் கேஸை வாய்க்குள்ளே எடுத்துக்கும் போது நம்மளுடைய குரல் வந்து கீச் கீச்னு கேட்கறது ஒன்று கொஞ்சம் ஃபன்னியாக இருக்கும், நகைச்சுவையாக இருக்கும் அந்த குரலை கேட்கும்போது. அது ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஹீலியம்ங்கிறது அடர்த்தி குறைவான காற்று அப்படிங்கிறதுனால ஃப்ரீக்குவன்சி அதிகமாக இருக்கிறதுனால வேகமாக வரும். அப்போ நம்ம பேசும்போது இந்த காற்று வேகமாக வர்றதுனால தான் அந்த குரல் அந்த மாதிரி மாறுது. சரியா? இப்போது இது சேஃபா? இப்போ நிறைய டிவி ஷோஸில் கூட பண்ணுறது உண்டு. செலிப்ரிட்டிஸை ஊத சொல்லிட்டு, ஐ மீன் இன்ஹேல் பண்ண சொல்லிட்டு அவங்கள பேச சொல்கிறது. பார்ட்டிஸில் கூட பிள்ளைங்களெல்லாம் செஞ்ச அது ஒரு விளையாட்டாக நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் நம்ம நினைக்கிற அளவுக்கு அது நல்லது கிடையாது, விளையாடக்கூடியது கிடையாது, ரொம்பவே ஆபத்தானது. இந்த ஹீலியம் நான் சொன்ன மாதிரி அடர்த்தி குறைவாக, ஆக்சிஜனை விட நைட்ரஜனை விட அடர்த்தி குறைவாக இருக்கிறதுனால இது லங்ஸ்லேருந்து எல்லா ஆக்சிஜனையும் டிஸ்பிளேஸ் பண்ணிட்டு ஹீலியம் நிரம்பி இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு ஆக்சிஜன் நமக்கு கிடைக்காத போது அப்படியே எல்லாத்தையும் பிளாக் பண்ணிடும், உங்களுக்கு மயக்க நிலைக்கு கொண்டு போயிடும், அன்கான்ஷியஸ்னஸ்க்கு போயிடுவோம், இறந்து கூட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது கொஞ்சம் கூட நேரம் அதை எடுத்துட்டோம் அப்படின்னா. அதனால தயவு செஞ்சு இதெல்லாம் விளையாட்டு இல்லை, நிறுத்துங்க. இனிமேல் இந்த விளையாட்டை விளையாடாதீங்க எங்கேயுமே.